வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
அண்ணா, இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, அஹ், திரா- திராவிட தலைவர்கள் எல்லாம் நாங்க படிச்சுட்டு வரோம் சின்ன பிள்ளையில இருந்து. ஐயா கருணாநிதியா இருக்கட்டும், ஈவே ராமசாமியா இருக்கட்டும், அவர்களே படிச்சுட்டு வரோம். அஹ், இருக்கிற பஸ் ஸ்டாண்டு, அஹ், படிப்பகத்துக்கு எல்லாமே அவங்க பேரா தான் இருக்கு. அஹ், நம்ம தம் நம்ம தமிழர் தலைவர்கள் அஹ், அவங்க பேரை அதிகமா வைக்கிறதில்ல. குறிப்பா பழனி பாபா, ஐயா பழனி பாபா பேரை எந்த ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கோ எதுக்கோ இதுவரை வச்சதும் கிடையாது. இப்போ நம்ம ப- பழனி பாபாவோட வரலாற்றையும் கடத்த மாட்டாங்க. இப்போ புதுசா நேத்து கத்தி ஆரம்பிச்ச அண்ணன் விஜய் கூட எம்ஜிஆர்னா யார் தெரியுமா, அவரோட மாஸ் என்ன தெரியுமான்ட்டு கேட்கறாரு தவிர அந்த அவ்வளவு பெரிய எம்ஜிஆரை தன் கால் தூசுக்கு சமமா வச்சிருந்த பழனி பாபா பத்தி ஒரு மேடையிலையும் பேச மாட்டாரு. அத அந்த அத அந்த கட்சியில இருக்க அத அந்த கட்சியில இருக்க அஹ், இஸ்லாமியர்களும் அந்த அதுக்கு கேள்வி எழுக்க எழுப்ப மாட்டாங்க. அதுக்கு பதிலா மு- முகமது விஜயண்ணா முகமது விஜயண்ணா அழைக்கப்படுவான்ட்டு பேசுறாங்க. இது நம்மளோட தலைவர்களை அஹ், அடுத்த தலைமுறைகளுக்கு எப்படி க கடத்துவோம்? இந்த மாணிக்கெல்லாம் வெ- வச்சிருக்காங்க. இந்த திராவிட வரலா த- திராவிட தலைவர்களை குறிப்பா வச்சிருக்க இடத்த அடுத்து நம்ம அரசு வந்தா என்ன பண்ண போறோம், நம்மளோட நம்மளோட வரலாறு எப்படி நிறு- நிறுவ போறோம்?
அந்த தம்பியுடைய கேள்வி ரொம்ப ஆழமானது. நம்முடைய அடையாளங்களை திராவிட ஆட்சியாளர்கள் குறிப்பா திட்டமிட்டு மறைக்கிறது, உட்கார் உட்கார் திட்டமிட்டு மறைக்கிறத நீங்க பாக்குறீங்க. அதனுடைய இந்த இளம் வயதிலே அதை கவனிச்சு அவர் கேள்வி எழுப்புவது. தொடக்கத்துல எங்க அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் கூட இங்கே எங்க தாத்தா கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்களுடைய பெயரை கூட ஒரு பேருந்து நிலையத்துக்கு வைக்கிறதுக்கு இந்த அரசு தயங்குதுன்ட்டு. இது எல்லாத்தையும் தகர்த்தெறிய தான் உங்க அண்ணன் இந்த வேலையை செய்யறேங்கிறது உனக்கு புரியும். பழனி பாபா.